Hi friends, welcome to my channel. இன்றைக்கி வந்து சூப்பரான ஈவினிங் ஸ்நாக்ஸ் தான் செய்ய போகிறோம். கோதுமை மாவு இருந்தால் போதும், 10 நிமிஷத்தில் ஈஸியாக டேஸ்டியான ஈவினிங் ஸ்நாக்ஸ் செஞ்சிடலாம். வாங்க எப்படி செய்யலாங்கிறத வீடியோக்குள்ளே போய் பார்ப்போம். இதுக்கு வந்து ஒரு பவுலில் வந்து 2 கப் அளவு கோதுமை மாவு எடுத்திருக்கேன். இப்போ இது கூடவே 1 கப் அளவு ரவை சேர்த்துக்கிறேன். ரவை சேர்க்கும்போது அப்போ வந்து நமக்கு வந்து மேலே வந்து நல்லா கிறிஸ்பியாக இருக்கும். இப்போ இதில் வந்து கொஞ்சமாக உப்பு, கொஞ்சமாக ஏலக்காய் தூள் சேர்த்துக்கிறேன். இனிப்புக்கு வந்து 1 கப் அளவு சீனி சேர்த்துக்கிறேன். சீனிக்கு பதிலாக வெல்லம், நாட்டு சர்க்கரை எதுனாலும் சேர்த்துக்கோங்க. இப்போ இது கூடவே வந்து 2 கப் அளவு தண்ணி சேர்த்துக்கிறேன். இப்போ இதை வந்து கட்டி இல்லாமல் நல்லா கரைச்சி எடுத்துக்கிறேன். இப்போ இது கூடவே கொஞ்சமாக சமையல் சோடா சேர்த்துக்கிறேன். இப்போ இதில் வந்து கொஞ்சமாக தண்ணி ஊற்றி கலந்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறேன். இப்போ இது வந்து ஒரு 10 நிமிஷம் நல்லா ஊறட்டும். இப்போ வந்து ரவை எல்லாமே நல்லா ஊறிடுச்சு. இப்போ இது கூடவே வந்து 1 கப் அளவு தேங்காய் சேர்த்துக்கிறேன். தேங்காய் சேர்க்கறதுனால நமக்கு வந்து டேஸ்ட் நல்லா இருக்கும். அடுத்து வந்து 2 வாழைப்பழம் சேர்த்துக்கிறேன். சின்னதாக 2 வாழைப்பழம் எடுத்து மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சி சேர்த்துக்கிறேன். வாழைப்பழம் சேர்க்கும்போது அப்போ வந்து நல்லா சாஃப்டாக இருக்கும். இப்போ வந்து மாவு வந்து ரொம்ப கெட்டியாக இருக்குது, அதனால் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா கலந்துக்கிறேன். மாவு வந்து ரொம்பவும் தண்ணியாகவும் இல்லாமல் கெட்டியாகவும் இல்லாமல் இந்த பதத்தில் எடுத்துக்கோங்க. மாவு வந்து இந்த பதத்தில் இருந்தால் தான் நமக்கு வந்து அதிகமாக எண்ணெய் உரியாது. இப்போ ஒரு கடாயில் வந்து எண்ணெய் ஊற்றி வச்சுருக்கேன். இப்போ வந்து எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு. இப்போ வந்து மாவு ஊற்றிக்கிறேன். எண்ணெய் வந்து நல்லா சூடாக இருக்கணும், அப்போ தான் மாவு வந்து நமக்கு வந்து பிரியாமல் வரும். அப்போ வந்து நல்லா கோல்டன் ப்ரௌன் கலரில் வந்ததும் நம்ம வந்து எடுத்துடலாம். இப்போ வந்து நல்லா கோல்டன் ப்ரௌன் கலரில் வந்துருச்சு. இப்போ இதை வந்து நம்ம எடுத்துருவோம். 2 கப் கோதுமை மாவுக்கு வந்து எனக்கு வந்து ஒரு 25 அப்பத்துக்கிட்ட வந்துச்சு. அவ்வளவுதான், சூப்பரான கோதுமை மாவு அப்பம் ரெடி ஆயிடுச்சு. ரவை சேர்த்துருக்கிறதுனால வெளியே நல்லா கிறிஸ்பியாக உள்ளே நல்லா சாஃப்டாக இருக்கும். நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். இனி அடுத்த வீடியோவில் பார்ப்போம். Thank you.